ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எங்க அம்மா பேர் காமாட்சி, எங்க அப்பா பேர் ஹேமகுமார். ஓம் மகா கணாதிபதியே நமக்கு. பாடலாமா?
பாடுங்கோ சிவசரண்.
அழகு தெய்வமாக வந்து பழனி மாலை மீது நிற்போம். அழகு தெய்வமாக வந்து பழனி மாலை மீது நிற்போம். ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுர தன்மை வென்ற வடிவேலன். அழகு தெய்வமாக வந்து பழனி மாலை மீதில் நிற்போம். ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுர தன்மை வென்ற வடிவேலன். என்றும் அது சுரந்தே காக்கும் மனுகூலன். அரணுகந்த குருவா முயற்சீலன் என்றும் அருள் சுரக்கும் மனுகூலன்.
குழந்தையாக குமரனாக கோபநாடை துறவியாக, குழந்தையாக குமரனாக கோபநாடை துறவியாக கோலம் கொள்ளும் காட்சி என்ன சொல்வேன் கண்டு உருமாய வினைகள் யாவும் வெல்வேன். இந்த குவலயத்தினோர் கலியுகப் பெரு வரத நாட்டிகள் கருளும் தந்தனை, குவலயத்தினோர் கலியுகப்பரு வரத நாட்டிகள் அருளும் தந்தனை கும்பிட்டன்றன் பிணிகள் நீங்கி மகிழ்வேன். இந்த குமரல் நோய்ந்தே நல்ல வடி செல்வேன். கும்பிட்டன்றன் பிணிகள் நீங்கி மகிழ்வேன். இந்த குமரல் நோய்ந்தே நல்ல வடி செல்வேன். நீலமாயில் மீதில் ஏறி ஆவிரங்கோடியில் நீலமாயில் மீதில் ஏறி ஆரங்குடியில் தோன்றும் நிமலனாம் குழந்தை முருகேசன் அவன் நித்தில பொன்முறுவல் வல்லிகேசன். நிமலனாம் கூரந்தை முருகேசன் அவன் நித்தில புன்முறுவல் வல்லிநேசன். இந்த நீரில் அந்தனை அன்பு செய்திடும் அடியர் யாரையும் காத்து நின்றிடும். நீரில் அந்தனை அன்பு செய்திடும் அடியர் யாரையும் காத்து நின்றிடும். நித்திய ஜோதி வடிவமா பிரகாசன் தூரன் நெஞ்சிலீகாதென்றும் அங்கு வாசன். நித்திய ஜோதி வடிவமா பிரகாசன் தூரன் நெஞ்சிலீகாதென்றும் அங்கு வாசன். வா வா முருகா வடிவேல் அழகா, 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 வா வா முருகா வடிவேல் அழகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
நன்றி.
சிவச்சரன், ரொம்ப அருமையா இருந்தது. எல்லாரும் கிளாப் பண்றாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அஃப்கோர்ஸ் இந்த வீட்டில் ஒலிக்க ஒலிக்க சுபிக்ஷம்ன்ற இந்த நிகழ்வுல எப்பவுமே ஒரு குழந்தையும் தெய்வமும்ன்ற கான்செப்ட்ல அந்த குழந்தைய கூப்பிட்டு முதல்ல நன்றி நன்றி பக்தி இசையை பாட வச்சோம்னா அது இறையருள் அங்கே சீக்கிரமா அங்கே வந்து வரும் அப்படிங்கிறது அந்த நோக்கத்தில் டீமில் இருக்கிற ஒவ்வொருத்தரும், பூர்ணியா இருக்கட்டும், கற்பகம், விஸ்வா, அவங்களோட சஜஷனில் இது பண்ணது அது நிஜமாவே நிறைவாக எப்போவுமே அது நிகழ்ந்துட்டுருக்கு.
அனைவருக்கும் நன்றி.
அவங்களுக்கு பெரிய நன்றி. அண்டு சிவச்சரன், உங்கள் பேரண்ட்ஸ் ரெண்டு பேருக்கும் பெரிய வணக்கங்கள், நன்றிகள். உங்களை படிப்பை தாண்டி இப்படியான ஒரு ஆக்கப்பூர்வ காரியங்கள்ல அவங்க ஈடுபடுத்துகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு பெரிய நன்றி. அண்டு கடவுளை இந்த குடும்பத்தை கடவுளை அந்த குடும்ப வீட்டில் ஒழிக்க சுபிக்ஷம் குடும்பத்தோடு இணைச்சதுக்கு அவருக்கும் பெரிய வணக்கங்கள், நன்றிகள். இன்னும் நிறைய பாடணும். வேணுகோபால் ஐயா வணக்கம்ங்க. வணக்கம்.
ஐயா வேணுகோபால் ஐயா.
அன்மியூட் பண்ணிக்கங்க.
வணக்கம் சக்தி குமார் ராஜா சார், வணக்கம் சார்.
சார். தம்பி, சாரி சார், நல்ல அருமையா பண்ணப்பா. திருப்புகழை பத்தி, திருப்புகழை இது பண்ணி நிகழ்ச்சியில முருகனை பத்தி மனம் உருகி ரொம்ப ராகத்தோட நல்ல ஒரு அற்புதமா பண்ண. உனக்கு நான் சென்னையில இருக்கிற வடபழனி முருகன் உனக்கு நல்ல புரிவாடு வாழ்த்துக்கள். நல்லா இருக்கு. Thank you.
நன்றி வேணுகோபால் ஐயா.
பக்தி பரவசத்தோட பாடினீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது.
சக்தி குமார் ராஜா சார் வணக்கம் சார்.
மனசை அப்படியே அமைதிப்படுத்த.
நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி. வேற யாரானும் உங்களோட வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், ஆசீர்வாதம் சிவச்சரனுக்கு நீங்களே அன்மியூட் பண்ணிட்டு ப்ளீஸ்.
எப்பொழுதுமே ஆசீர்வாதம் உண்டு. சின்ன குழந்தையா இருந்தாலும் அவனுக்கு வந்து முருகன் எப்படி அருள் புரிஞ்சிருக்கார் குழந்தைக்கு. அதனால எப்பவுமே ஆசீர்வாதம் உண்டு அந்த குழந்தை. தான் நீயும் குழந்தை.
நன்றி.
அதனால குழந்தை இப்ப கேட்டு பாடினா ஓடி வந்து உட்கார்ந்துருக்கும் பக்கத்துல. முருகன் வேணாலும் பார்க்கலாம், பார்க்கலாம், அப்பாவாவும் பார்க்கலாம், அம்மாவாவும் பார்க்கலாம். நீ ஃப்ரெண்டா பாத்துக்கலாம், பக்கத்துலயே உட்கார்ந்துருக்கணும். ரொம்ப நல்லா பாடினப்பா, மேலும் மேலும் நிறைய பாடணும்.
நன்றி அம்மா, நன்றி.
வணக்கம், முருகாச்சரணம்.
வணக்கம் பத்மாமா, வணக்கம் முருகாச்சரணம், வணக்கம்.
குழந்தை வந்து இளைய சமுதாயம் வந்து இவ்வளவு அழகாக முன்னுக்கு வந்துட்டு இருக்குங்கிறத பத்தி ரொம்ப சந்தோஷம். இளைய சமுதாயத்துக்கு வந்து நம்ம பிற்காலத்துல இவ தானே கேரி ஃபார்வர்ட் பண்ணணும். அதை ரொம்ப அழகாக இந்த மாதிரி குழந்தை பாடுறத பார்க்கறச்ச ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Next generation is getting ready அப்படிங்கிற இதை பத்தி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சிமா, நீங்க வந்திருந்து பையனை வாழ்த்துனதுக்குமே ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி நன்றி. வேற யாருக்கானும் உங்களோட ஆசீர்வாதங்கள் நீங்களே அன்மியூட் பண்ணிட்டேன். ஓகே, வணக்கம் சிவா பிரதர்.
நான் பாதிக்கா கேட்க முடிஞ்சது. எனக்கு இன்னொரு கால் வந்தது. ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா சூப்பர், ரொம்ப என்ஜாய் பண்ணேன். எனக்கு இது வரைக்கும் நான் கேட்காத பாட்டு அது மலையில இருந்தது முருகனுக்கு. இன்னொரு வாட்டி கேட்கணும் போல இருந்தது. இது ஏதாவது யூடியூப் இருந்தா அந்த லிங்க் அனுப்பவும். சூப்பரா இருந்தது Sivacharan, excellent, keep it up.
ஆமா பிரதர், ரெக்கார்டிங் இருக்கு, நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன். நன்றி, ரொம்ப நன்றி சிவச்சரன்.
சூப்பரா இருந்ததுப்பா. இன்னும் கேட்டு உன் வாய்ஸ்
நன்றி.
நன்றி.
சூப்பர். தேங்க்யூப்பா, ரொம்ப நல்லா இருந்தது. வாழ்க வளமுடன்.
நன்றி.
சிவச்சரன் இங்க இருக்க எல்லா பெரியவங்களுக்கும் நன்றி சொல்லிரு, வணக்கங்கள் நன்றிகள் சொல்லிருங்க சிவச்சரன்.
வணக்கம், நன்றி.
ஓகே, இன்னும் நிறைய பாடணும், நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிட்டு மந்த்லி ஒரு செஷனாவது வந்துருங்க, சரியா? ஓகே, லீவ்ல இருக்கீங்கல்ல?
சார், சார்
லீவ்ல இருக்கீங்க, லீவ்ல இருக்கீங்க.
ஆமா.
ஆமாம், நீங்கள் அப்பா அம்மா உட்காத்தி வச்சுட்டு நீங்கள் போய் ஜாலி.
சார், இந்த ரெக்கார்டிங்லாம் நீங்க அந்த Aathmakamalam குரூப்ல அனுப்புவீங்களா?
ஆமாம் ஆமாம், நான் அனுப்புகிறேன். என்னோடய ஃபோன் நம்பரும் இங்கே பிங் பண்ணுறேன். நீங்கள் அதில் பிங் பண்ணி விட உங்களுக்கு நான் ஷேர் பண்ணி விட்றேன். அந்த சண்டே சத்சங்கம் குரூப்பில் உங்களை ஆட் பண்ணி விட்டுறேன். அதுலேயுமே ரெகுலராக போட்டுட்ருக்கோம்.
ஓகே சார், அதுல கொஞ்சம் ஆட் பண்ணி விடுங்க sir.
ஆமாம் ஆ, sure sure.
Okay okay sir, thank you.
Thank you thank you. Sivacharan எதுவும் சொல்லணுமா? நீங்கள் போய் லீவை என்ஜாய் பண்ணுங்கள். அப்பா அம்மா உட்காத்தி வச்சுட்டு நீங்கள் போய் லீவை ஜாலியாக விளையாடுங்க, போய் விளையாடுங்க. நாங்கள் சத்சங்கத்தை தொடங்குறோம், சரியா?
சரி அங்கிள்.
நன்றி நன்றி. வருடம் மாதம் ஒரு செஷன் கண்டிப்பாக சிவச்சரனுக்கு எப்போவுமே இருக்கணும். நீ தான் புக் பண்ணிடணும், ரெடி ஐ மீன் பாட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு. Sure, thank you, thank you so much, so lovely, thank you. Okay, குழுமி இருக்கிற ஒவ்வொரு பெரியவங்களுக்கும் எல்லோருக்கும் பெரிய பெரிய வணக்கங்கள், நன்றிகள். இந்த 192வது வாரம் தொடர்ச்சியாக இந்த நிகழ்வு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 11:30 மணிக்கு 192 வாரம், கிட்டத்தட்ட 4 வருஷத்தை நோக்கின 4 வருஷம் ஞாயிற்றுக்கிழமைகளை நம்ம இந்த இப்படியான ஒரு சத்சங்கம் நிகழ்வாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 11:30 மணிக்கு பண்ணிகிட்ருக்கோம். அதில் 192 தொடர் 192வது வாரமாக இந்த வீட்டில் ஒலிக்க சுபிக்ஷம். இதுக்கு பெரிய வணக்கங்கள், நன்றிகள் கடவுளுக்கு தான். ஏன்னா இப்படியான ஒரு ஆக்கம் நம்மளுக்கு அவர் ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு, நம்மளுக்கு ஒரு இப்படியான ஒரு அருள் கொடுத்துருக்காரு. ஸோ அவர் கடவுள் நம்மளை அதுக்கான இந்த நிகழ்வுக்கு நம்மளை அதுக்கு முன் நிறுத்தினது அவருக்கு பெரிய வணக்கங்கள், நன்றி சொல்லிட்டு, குழு தலைவர் Aathmakamalam அகரவழி குழுவோட தலைவர் ஹரி மணிகண்டன் அண்ணா அவருக்கு என்னோட பெரிய அடுத்த வணக்கங்கள், நன்றிகள். முறையாக என் ஆன்மீக காரியத்தில் வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறதுக்கும் இந்த நிகழ்வு இத்தனை வாரம் தொடர்பாக போயிட்டுருக்கும், இன்னும் பல வருடங்கள் பல வாரங்கள் தொடர்ந்து போகணும். அதுக்கு கடவுளோட ஆசீர்வாதமும் உங்களை மாதிரி பெரியவர்கள் இந்த எனக்கு வழி நடத்தி கொண்டு போயிட்டுருக்க எங்களை அந்த எங்கள் குழுவை வழி நடத்தி கொண்டு போயிட்டுருக்க ஒவ்வொருத்தருக்கும் பெரிய வணக்கங்கள், நன்றிகள். டாக்டர் மாதேஸ்வரன் அண்ணா அவர் இதில் பெரிய பங்கு. டாக்டர் பிரதீப் அண்ணா, அறிவுநிதி அண்ணா, இன்னும் ராஜேஸ்வரி அம்மா அண்ட் நம்ம வேணுகோபால் ஐயா, பெரிய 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 மக்கள் வந்து இதில் பெரிய உறுதுணையாக இருந்து இந்த நிகழ்வை நகர்த்திட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பத்மா அம்மா சொல்லணும். அண்ட் டீமில் இருக்க குழுவில் இருக்க ஒவ்வொருத்தரும், சிங்கப்பூர்லேருந்து பூர்ணிமா, சிங்கப்பூர்லேருந்து கற்பகம், சென்னையிலேருந்து செல்லத்தம்பி விஸ்வா, இன்னும் நிறைய பேர் நான் பேர் சொல்ல விட்டுருப்பேன். இந்துமதி திருச்சியிலேருந்து அவங்க, இன்னும் இந்த நிகழ்வு பல வாரங்கள் பல வருடங்கள் நிகழணும். அது கடவுளுக்கும் உங்கள் எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோளாக வச்சுட்டு நம்ம இந்த தேரை தொடர்ந்து இந்த 192 1092 இது நிகழ்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற வேண்டுகோள் வச்சுட்டு இந்த வாரத்தில் நம்மளோட திருமதி ராஜி விஸ்வேஸ்வரன் சென்னையிலேருந்து இணைகிறாங்க. அவங்க 2019 முதல்ல வந்து இந்த திருப்புகழ் வகுப்புகள் எடுத்துகிட்டு வராங்க. 2000க்கு முன்னாடி இருந்தே அவங்க இந்த பாடலை பாடிட்டு வந்தாலும் 2019க்கு அப்புறமா இதை வகுப்புகளாக நடத்திட்டு வராங்க. அவங்களோட குருவாக அவங்க பின்பற்றுறது திரு கார்த்திகேயன் சார் அவர்களும் மற்றும் குருஜி ராகவன் சார் அவர்களும். சென்னையிலிருந்து திருமதி ராஜி விஸ்வேஸ்வரன் திருப்புகழும் நானும் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. பெரிய அறிமுகம் அவங்கள பற்றி நான் பெருசாக இன்றைக்கி எதுவும் நான் கேட்டிருக்கல. அதனால் தயவு கூர்ந்து வேறு யாரும் அவங்கள பற்றின அறிமுகம் கொடுக்க முடியும்னா நீங்களே அன்மியூட் பண்ணிவிட்டு, இல்லைன்னா வர்ற வாரங்களை நான் அம்மாவை பற்றி பெரிய அறிமுகம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு நான் அவங்கள்ட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். நிறைய பேர் இணைஞ்சிருக்கீங்க. வேண்டுகோள் என்னென்னா, எந்த சந்தேகங்கள் கேள்விகள் என்ன இருந்தாலும் செஷன் முடிவில் கடைசி 5-10 நிமிஷம் உங்களோட கேள்விகள் சந்தேகங்கள் இல்லை ஏதாவது விளக்கங்கள் எதுனாலும் கடைசி 5-10 மினிட்ஸ் அதுக்கான QA session ஒன்று இருக்குது, அதில் பண்ணிக்கிறோம். அண்ட் இந்த செஷன் வந்து முறையாக ரெக்கார்ட் பண்ணப்படுது அண்ட் யூடியூப்லேயும் லைவாக போயிட்டுருக்கு. ஸோ நான் அதையும் உங்களுக்கு நான் மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். வணக்கம் குழுவுக்கு பெரிய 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 நன்றிகள். திரும்பவும் நான் அவங்க பேரை சொல்லிக்க விரும்புகிறேன். ஹரிமணிகண்டன் அண்ணா, டாக்டர் மாதேஸ்வரன், பூர்ணிமா சுகுமார், கற்பகம் வெங்கடேஷ், விஸ்வா, வேணுகோபால் ஐயா, இந்துமதி, இன்னும் பல பேர் இதில் இருக்காங்க. எல்லோருக்கும் பெரிய வணக்கங்கள். இன்றைக்கி புதுசாக நிறைய பேர் வந்திருக்கீங்க. உங்கள் எல்லோருக்கும் எங்கள் குழு சார்பாக சிரம் தாழ்ந்த வணக்கங்கள், நன்றிகள். எங்கள் குழு எங்கள் குழுன்னு சொல்கிறது இன்னையிலேருந்து எல்லாருமே ஒரு குழு தான். இதில் என்னைக்கு நீங்கள் வந்து ஒரு செஷன் அட்டன் பண்ணுறீங்களோ எல்லாருமே நம்ம ஒரு குடும்பம் அப்படிங்கிற இந்த வீட்டில் ஒலிக்க சுபிக்ஷம்ன்றத குடும்பம் தான். மேற்படி நான் ரொம்ப நேரம் எடுத்துக்காமல் கற்பகம் எதுவும் சொல்ல விரும்புறீங்கன்னு நினைக்கிறேன். வணக்கம் வணக்கம் கற்பகம்.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். ராஜிமா வணக்கம். உங்களோட வீடியோஸ் நான் சிலது பார்த்திருக்கேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம் நீங்க எங்க கூட இணைஞ்சது. திருப்புகழும் நானும் திருப்புகழை வந்து பாட பாட வாய் மணக்கும்னு சொல்ற மாதிரி எவ்வளோ எத்தனை பேரு எப்படி சொன்னாலும் திருப்புகழ் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். உங்க வழியா அதை கேட்கறதுல வந்து எங்க எல்லாருக்குமே பெரிய மகிழ்ச்சி. Aathma Kamalamல எங்க கூட நீங்களும் வந்து இணைஞ்சு தொடரணும்ன்றது என்னுடைய ஒரு வேண்டுகோளா பிரார்த்தனையா வைக்கிறேன். ஓம் நம சிவாய. நல்லா இருக்கேன் வேணுகோபால் ஐயா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம்மா, நல்லா இருக்கு.
மன்னிக்கவும், கொஞ்ச நாளா இங்க இணைய முடியல.
ரொம்ப நாளாச்சு ரொம்ப நாளாச்சு பார்த்து. நல்லா இருக்கு,
ஆமா, என் பையனுடைய படிப்பு காரணமா இணைய முடியல. இனிமே ரெகுலரா இருப்பேன். ஓம் நம சிவாய.
நல்லா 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 இருக்கு, நல்லா வாழ்த்துக்க, நல்லா
ஓம் நம சிவாய. நன்றி கற்பகம், நன்றி வேணுகோபாலையா.
நம சிவாய. ஓம்.
அம்மா சபை உங்களோடது. ராஜி அம்மா வணக்கம் அம்மா.
எல்லாரும் நமஸ்காரம். முருகாச்சரணம். வாய்ஸ் கேட்கறதா எல்லாருக்கும்?
கேக்குதுமா?
கேட்குது.
எல்லாருக்கும் நமஸ்காரம். முருகாச்சரணம், சிவாய நம. எல்லாருமே அதிலே போட்டுட்டேன். எப்ப ஸ்டார்ட் பண்ணேன், என்ன பண்ணேன் எல்லாம் போட்டாச்சு. நானும் திருப்புகழும் அப்படிங்கிற தலைப்புல தான் பேசுறேன். நான் ஒரு பெரிய பேச்சாளரா அப்படின்னு சொன்னா பேச்சாளர் கிடையாது. பட் நல்ல ஒரு ஆசிரியரா அப்படின்னு கேட்டா நல்ல ஒரு ஆசிரியர் நானே சொல்லிப்பேன். ஏன்னா எப்படி சொல்லிக் கொடுக்கணுமோ, எப்படி பதம் பிரிச்சு சொல்லிக் கொடுக்கணுமோ அப்படி சொல்லிக் கொடுப்பேன். ஏன்னா இது வந்து நார்மலா நம்ம இந்த சாதாரணமா வீட்டுல பேசுற தமிழ் கிடையாது, ஸ்கூல்ல படிக்கிற தமிழ் கிடையாது. இது கனத்த தமிழ். தேவாரம், திருவாசகம், அதை விடையும் கனத்த தமிழ் திருப்புகழ். ஏன் சொல்றேன்னா, அருணகிரிநாதர் இருந்தது 15th century, 15ஆம் நூற்றாண்டு. பட் 15ஆம் நூற்றாண்டு இல்ல, 13 பிறந்திருக்கார் அப்படிங்கிற ஒரு தகவலும் நமக்கு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 13, 14 செஞ்சுரி, 13 அல்ல 14 செஞ்சுரியில தான் அவர் வந்து பிறந்திருக்கணும். அப்ப இருக்கிற நடவுடை தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா சான்ஸ்கிரிட்டும், அதாவது சம்ஸ்கிருதமும் தமிழும் நல்ல புலமை வாய்ந்திருக்கு. அவர் ரெண்டுலயுமே நல்ல புலமை வாய்ந்திருக்கார். அவரை பத்தின கதை இப்ப இங்க வேண்டாம். எனக்கு எப்படி என்னுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, பர்சனல் லைஃப்லயும் சரி, எனக்கு Aathma Kamalam நீங்க சொல்லியிருக்கேன், எனக்கு எப்படி ஆத்ம பலம் கொடுத்தது அப்படிங்கிறத நான் இங்க சொல்ல விரும்புறேன். ஏன்னா திருப்புகழை எனக்கு தெரிஞ்சது, எனக்கு தெரிஞ்ச வயசுல இருந்து, அதாவது என்ன நினைவு தெரிஞ்ச வயசுல இருந்து நான் கும்பிடுற முதல் கடவுள் முருகன் தான். அது ஏன் எப்படி என் லைஃப்ல இணைஞ்சாருன்னு எனக்கு தெரியல. நான் முதல்ல படிச்சதும் கந்த சஷ்டி கவசம் தான். நான் படிச்சது மலையாளம், கேரளா சைட்ல படிச்சேன். தமிழ் எனக்கு எழுத படிக்க 6ஆம் கிளாஸுக்கு 6த்துக்கு அப்புறம் தான் தெரியும். ஏன் தமிழ் படிச்சேன்னு எனக்கு எப்படி படிச்சேன்னு எனக்கே தெரியாது. உட்காந்து யாரு சொல்லி கொடுத்தாங்களா கிடையாது. நானே சின்ன சின்ன புக்ஸ் எல்லாம் பார்த்து படிச்சு தமிழ்ல அவ்வளவு ஒரு ஈடுபாடு எப்படி வந்ததுன்னே தெரியல. கல்யாணம் பண்ணி வந்ததும் தஞ்சாவூர் பக்கம் தான். அதனால தமிழ்ங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் என் உடம்புலயே ஊறிடுச்சு. என்னோட லைஃப்ல நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் நிறைய இருந்திருக்கு லைஃப்ல. அதெல்லாம் இங்க சொல்ல நான் விரும்பல. 2000ல தான் நான் வந்து திருப்புகழ் ஸ்டார்ட் பண்ணேன், கத்துக்க ஸ்டார்ட் பண்ணேன். 95ல என் பொண்ணு பிறந்தா. ஒரு 5 வயசு குழந்தைக்கு ஆனோடனே எனக்கு தேவாரம் திருவாசகம் தான் கத்துக்கணும்னு ரொம்ப ஆசை. கார்த்திகேயன் சார்ட்ட போய் தான் கேட்டேன். நாங்க இருந்தது கல்பாக்கம் அட்டாமிக் பவர் ஸ்டேஷன், சென்னையிலேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் இருக்கும். அங்கதான் நான் எங்க ஹஸ்பண்ட் அங்கதான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஒரு பையனும் ஒரு பொண்ணும். அந்த பொண்ணு பிறந்ததுக்கப்புறம் தேவாரம் திருவாசகம்லாம் கத்துக்கலாமே அப்படிங்கிற எண்ணத்துல நான் போய் கேட்டேன். தேவாரம் மேல எனக்கு ரொம்ப ரொம்ப ஈடுபாடு உண்டு, கத்துக்கணும்னு ஆசை, அது ராகத்தோட கத்துக்கணும்னு ஆசை. போய் கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னா, எனக்கு தேவாரம் தெரியாதுமா, திருப்புகழ் தெரியும், கத்துக்க வரியா அப்படின்னு கேட்டார். எஸ் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். திருப்புகழ் கிளாஸுக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸுக்கு போனேன். அவர் பாட்டு எனக்கு சுத்தமா எதுவுமே புரியல, உண்மையில சொல்ல போனா புரியல. அவர் சொன்னது மொத்தமா அன்னைக்கு சொல்லி கொடுத்தது 33 முருகா முருகா சொல்லுங்கோ அப்படின்னு சொன்னார். அது ஒரு நாட்டிய ராகத்துல ஏத்த இறக்கத்தோட சொன்னது. இப்ப நான் அதை பாடி காமிக்கிறேன் உங்களுக்கு. அது அது பாட வரல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல வந்து உட்காந்து முருகன் உட்காந்து அழுதுருக்கேன். எனக்கு என்ன முருகா, ஒரு முருகா முருகா சொல்ல வரலையே, நான் எப்படி நான் வந்து திருப்புகழ் கத்துக்க போறேன், எனக்கு ஒண்ணுமே தெரியலையேப்பா அப்படின்னு உட்கார்ந்து அழுதேன். அந்த முருகாவை பாடி காமிக்கிறேன் நாட்டிய ராகத்துல. இப்போ 33 தடவை ஏன் முருகா முருகா சொல்றோம்னா, 33 முக்கோடி தேவர்களும் அந்த இடத்துல வாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில. இது குருஜி ராகவன் சார். அவர் டெல்லியில இருந்தார். அவருக்கு இது மாதிரி நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் லைஃப்ல இருந்தது. அவர் திருப்பூருக்குள்ள வந்து அவர் எவ்வளவோ நமக்கு சேவை செஞ்சு, என்ன சேவை அவர் செஞ்சாருன்னு கேட்டேன்னா, எல்லாரும் திருப்புகழ் பாடுறாங்க. கிட்டத்தட்ட 16,000 பேர் வந்து அருணகிரிநாதர் எழுதி வச்சுட்டு போனதுல நமக்கு கிடைச்சது கிட்டத்தட்ட 1500 1500க்கு உள்ளதான் நமக்கு கிடைச்சது. அந்த 1500 திருப்புகழ்ல நமக்கு குருஜி வகுத்து கொடுத்துட்டு போனது, அதாவது சந்தங்கள் அங்க 1 3 4 எல்லாம் போட்டு பார்த்திருக்கோம். 1 1 1 இப்படி போட்டு பார்த்திருக்க மாட்டோம். இதுக்கு பேரு அங்க தாளங்கள்னு பேரு. இந்த அங்க தாளத்தோட கர்நாடிக் மியூசிக்கை இணைச்சு அவர் வந்து நிறைய பாடல்கள் கொடுத்திருக்கார். அந்த ஒவ்வொரு ராகமும் அந்த அருணகிரிநாதரே போட்ட ராகத்துலதான் அவர் போட்டிருக்காருன்னு சொல்ல பிரதம சிஷ்யர்கள் இருக்காங்க, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் சிஷ்யர்கள் இருக்காங்க, அப்ப சொல்றாங்க. இந்த முருகா முருகா மட்டும் நான் பாடுறேன், அது எவ்வளவு பத்தி ஒரு லயத்தை கொண்டு வர்றதுன்னு பாருங்க. முருகா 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 முருகா.